மாப்பிள்ளைகளா, இன்றைக்கி இந்த பதிவு நம்ம vanakamungo sheela nellai sankar மாப்பிள்ளைக்கு தான் அந்த பதிவு. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நம்ம பேசுகிறது தெரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அப்புறம் இந்த vanakamungo sheela தங்கச்சிமா, அவனுக்கு குழந்த பிறந்தது, உங்களோட எனக்கு தான் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அது போக குழந்த வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே சிரித்தா நம்ம nellai sankar மாப்பிள்ளை மாதிரியே அப்படியே அம்சமாக அழகாக இருக்குது. குழந்தை இல்லை குழந்தை இல்லைன்னு சொன்னவங்களுக்கெல்லாம் இப்போ வந்து அச்ச அசலாக nellai sankar மாப்பிள்ளை முகத்திலே வந்து குழந்தை பிறந்து ராசாத்தி என் மருமக பிறந்திருக்கா. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அது போக நீங்கள் குழந்த பிறந்ததுலேருந்து நானும் உங்களுக்கு பதிவு பண்ணி வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன். இன்னும் ஒரு சில பேர் வீடியோ போடுறாங்க, எப்படின்னா உங்களுக்கு அகைன்ஸ்டாக எதிர்ப்பாக போடுறாங்க. அது யாருன்னா அந்த ஒருத்தர் இந்த பெரிய கிராமஸை வச்சுக்கிட்டு வணக்கண்டா மாப்பிள்ளை, தேனிலேருந்து ஒருத்தர் பேசுகிற வணக்கண்டா மாப்பிள்ளை, அந்த வாட்டர் சர்வீஸ் வச்சுருக்காரு அவர் தான். அவருக்கு அங்கே வியூஸ் குறைஞ்சி போச்சு. இங்கே நீங்கள் வந்து யூடியூப் சேனல் ஆரம்பித்து இன்னொரு குட்டி வணக்கம் உங்கள் சீலன்னு ஒரு சேனல் ஆரம்பித்து அதில் லட்ச லட்சமாக நீங்கள் சம்பாதிக்கிங்க. அங்கே ஒன்றும் கிடையாது, வாட்டர் சர்வீஸ் தான் வேலை பக்கத்தில் ஒன்றும் கிடையாது, அங்கே யூடியூப்பு இதுவும் கிடையாது. அந்த பொறாமையில் மனுஷன் இன்னும் இன்னும் அது குழந்த பிறந்து பேர் வைக்க போறியா? குழந்த பிறந்து இப்போ ரெண்டு மாதம் ஆக போகுது. உங்கள் குழந்தை வேற nellai sankar மாப்பிள்ளையை உரிச்சு வச்சாலாம் இருக்குது. இன்னும் சொல்லுதாரு உங்கள் குழந்தை இல்லை உங்கள் குழந்தை இல்லைன்னு. ஆ யோ வணக்கண்டா மாப்பிள்ளை, உங்களுக்கு ஒரு வேலையே கிடையாதா? இப்போ பார்த்தாலும் குறை சொல்லிக்கிட்டே இருக்காரு. அப்புறம் இந்த அம்மா சீலாம்மா nellai sankar மாப்பிள்ளை, உங்களுக்கு இந்த கமாண்டு போடுறாங்களே பேடு கமாண்டு, அவங்கள நீங்கள் முதல்ல பிளாக் பண்ணுங்கள், சரியா? உங்கள் குழந்தை இல்லை உங்கள் குழந்தை சொல்கிறாங்களா, அவங்கள முதல்ல பிளாக் பண்ணுங்கள். ஒருத்தன் வந்து வளர்ந்து வரோம்னா யாருக்குமே பிடிக்காது, வளர்ந்து வர்ற தடுக்கணும்னு நினைப்பாங்க. இவர் இந்த வணக்கண்ட மாப்பிள்ளைக்கு அப்புறம் இன்னொருத்தன் வேற இருக்கான். இந்த ஒருத்தன் கருவா பையன், இந்த வயக்காட்டில் விவசாயம் பண்ணதான் ஒரு பையன், அவனுக்கு இன்னும் கிழிக்க வேண்டியிருக்கு. அவனும் வாரேன், அவனை இன்னும் நான் வீடியோ போட்டு நான் எனக்கு பேசவே இல்லை. அவன் வேற வந்துக்கிட்டு சும்மா தேவையில்லாமல் சீலா வணக்கமுங்கோ பீலான்னு ஒருத்தன் வேற வாயை வடக்க பார்த்து வச்சுக்கிட்டு வடக்கையும் தெற்கையும் போய்கிட்டு இருக்கு. அவன் வேற இருந்துக்கிட்டு உங்களை வேற குறை சொல்லி பேசிக்கிட்டு இருக்கான். இந்த ரெண்டு பேரையும் நார கேள்வி கேட்க போகிறேன். இந்த ஆக்கங்கட்டா கூவை இந்த ரெண்டு பேரையும். ஆமாம், நீங்கள் பெசாட்டி இருங்க சீலா nellai sankar மாப்பிள்ள, நம்ம நான் பார்த்துக்கிட்டேன், சரியா? சரி, குழந்தைக்கு பேர் வைக்கும்போது கூப்பிடுங்க, நான் சடுப்புட்டுன்னு வாரேன். பிள்ளைய வேறு பார்க்க வரணும், நேராவது சீக்கிரம் பேரை வைங்க, சரியா? ரைட் நண்பர்களே, உங்களுக்கு வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த பெல்லை அமைக்கிருங்க. நன்றி, வணக்கம் நண்பர்களே.